விழுப்புரம் தெற்கு மாவட்ட பா.ஜ.க. தலைவராக தர்மராஜ் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதையொட்டி விழுப்புரம் நகர பா.ஜ.க. சார்பில் ரயில் நிலையம் அருகே பா.ஜ.க. மாநில தலைவர் அண்ணாமலைக்கு நன்றி தெரிவித்து டிஜிட்டல் பேனர் வைக்கப்பட்டிருந்தது. இந்த பேனரை முன்தினம் இரவு விழுப்புரம் ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் அகற்றியுள்ளனர். இதையடுத்து பா.ஜ.க. தெற்கு மாவட்ட தலைவர் தர்மராஜ் தலைமையில் நிர்வாகிகள் தியாகராஜன், சுகுமார், நகர தலைவர் வடிவேல் பழனி தலைமையில் நிர்வாகிகள் விழுப்புரம் ரயில் நிலையம் வளாகத்தில் உள்ள ரயில்வே பாதுகாப்பு படை காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். பின்னர் அங்குள்ள இன்ஸ்பெக்டர் குணசேகரனிடம் நிர்வாகிகள் வாக்குவாதம் செய்தனர். போக்குவரத்திற்கு இடையூறாக பேனர் வைத்துள்ளதால் அகற்றியதாக போலீசார் தெரிவித்தனர். இடையூறின்றி வைத்துக் கொள்வதாகவும் அதேபோல் போக்குவரத்திற்கு இடையூறாக வைத்துள்ள மற்ற கட்சிகளின் பேனர்களையும் அகற்ற வேண்டும் என பா.ஜ.க. நிர்வாகிகள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து டிஜிட்டல் பேனரை பெற்ற பாஜகவினர் அங்கிருந்து புறப்பட்டனர். இந்த சம்பவத்தால் விழுப்புரம் ரயில்வே பாதுகாப்பு படை காவல் நிலையத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.